Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
A Raja அவர்கள் வந்து mgr அவர்கள் வந்து தரக்குறைவா பேசிட்டார், நாக்கா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் அவர்கள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, மறைந்த ஒரு தலைவரை பற்றி பேசுவது என்பது அது சிறந்த செயல் இல்லை. a raja பேசுனது மிகப்பெரிய தவறு. a ராசாக்கு பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதே அவர் எப்படி சாக்கடையில் விழுந்தாரோ அதே சாக்கடையில் விழுவது என்பது அது சரியான அரசியல் அறம் அல்ல. கலைஞர் இல்லைன்னா தலித்துகள்லாம் வந்திருக்க மாட்டாங்க. முஸ்லீம்களை பற்றி அப்படி தான் சொல்லுவேன். நாங்கள்லாம் இல்லைன்னா தமிழ்நாட்டில் நீங்கள்லாம் அப்படி என்ன, நாங்கள் இவனுங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம செத்தா போயிட்டு இருப்போம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு TADA Rahim அவர்கள். வணக்கம்
வாங்க.
சார். தமிழக அரசியல் களத்துல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வார்த்தை போரே போயிட்டு இருக்கு. dmk mp a raja அவர்கள் வந்து mgr அவர்களை வந்து தரக்குறைவா பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி, அதற்கு வந்து நாக்கா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் அவர்கள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. dmk mp a raja பேசினது சரியா சார், mgr குறித்து?
இல்லை, மறைந்த ஒரு தலைவரை பற்றி ஒரு நபரை பற்றி பேசுவது என்பது அது சிறந்த செயல் இல்லை. a raja பேசுனது மிகப்பெரிய தவறு. a ராசாக்கு பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதே அவர் எப்படி சாக்கடையில் விழுந்தாரோ அதே சாக்கடையில் விழுவது என்பது அது சரியான அரசியல் அறம் அல்ல. அது அது தேவையற்ற விஷயங்கள். அதே நேரத்தில் அவரை கண்டிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஏன் சொன்னால் மறைஞ்சிட்டார், அவர் இறந்துட்டார். அவர் இருக்கும்போது நீங்கள் பேசலை, இல்லாத போது வந்து பேசியிருக்கீங்க. ரெண்டாவது அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது போன்ற ஒரு நபரால் தான் உங்கள் தலைவர், அதாவது a raja இன்னைக்கு தலைவராக ஏற்றுக்கிட்டு இருந்தார் கலைஞர், அவரை அடையாளப்படுத்தியது mgr தானே. ஏனென்றால் அண்ணாக்கு பிறகு வந்து தலைமைத்துவத்துக்கு வந்து தம்பி வா தலைமை ஏற்கவா என்று அழைத்த நெடுஞ்செழியனெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு, யுஏ சம்பத்தெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு, அஞ்சாவது ஆறாவது இடத்துல இந்த கருணாநிதி வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டது வந்து mgr என்ற ஒரு நபரால் தான். mgr வந்து அது கருணாநிதி அந்த இடத்துல உட்காரலன்னு சொன்னால், அப்போ a raja வந்து கலைஞரை தலைவராக ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னால், அப்போ அந்த தலைவரை முன்னிலைப்படுத்தியது யார்? திமுக. அப்படி ஏன்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து கலைஞர் பேரை சொல்லுங்கன்னு சொல்லி mgr தான் எல்லா மாவட்ட நிர்வாகிக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு அதன் பிறகு தான் வந்து அறிவித்தாங்க கலைஞர் பேர். ஆனால் யாரும் எதிர்பார்க்கல, எல்லாம் நெடுஞ்செழியன் பேர் வரும், இல்லை ஈவி கே சம்பத் பேர் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் வந்து முடிவு எடுப்பாங்க. அஞ்சாவது இடத்துல இந்த கருணாநிதியை வந்து அங்கே வந்து முன்மொழிஞ்ச யாருன்னா mgr தான் முன்மொழிஞ்சார். அப்போது mgr மென்டல்னு சொன்னால் அப்போ க அந்த மென்டல் முன்மொழிஞ்ச ஒரு நபர் எப்படியாப்பட்டவராக இருப்பார். அது அது விமர்சனம், அதெல்லாம் கூடாது. என்னை பொறுத்தவரையிலையும் வந்து எப்படின்னு சொன்னால், mgr இருந்தார், வாழ்ந்தார், மறைஞ்சிட்டார். அவர் மறைஞ்ச பிறகு வந்து ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து வார்த்தைக்கு வந்து நீங்கள் சரளமாக அடித்து விடுவீங்க. அதுக்கு வார்த்தைக்கு வந்து ஏதோ அவன் மென்டல் பையன் அப்படின்னு சொன்னால் அந்த மென்டல் பையனால தானே உங்கள் தலைவர் அடையாளப்படுத்தப்பட்டார். ஒரு கால் அன்னைக்கு அந்த மென்டல் என்ற mgr இல்லைன்னு சொன்னால் உங்கள் தலைவர் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்க மாட்டார். அப்போ நெடுஞ்செழியன் தான் வந்திருப்பார். இன்றைக்கி நெடுஞ்செழியனுக்கு பிறகு யார் வந்திருப்பாங்களோ, அல்லது ஈவிகே சம்பத் வந்திருப்பார், ஈவிகே சம்பத்துக்கு பிறகு யார் வந்திருப்பாங்களோ அந்த திமுக அற வாரி அந்த இதில் அப்படின்போது இதெல்லாம் வந்து ஆராசாக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை. ஆராசா தெரிஞ்சு தான் ஏதோ குண்டா குண்டாக்கா அடிக்கிறது. இதெல்லாம் வந்து தவறானது. ஆராசாவை பொறுத்தவரையும் எப்போதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். பட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசியலிசத்தை பேசுவார், கம்யூனிஸ்ட்டை பேசுவார், திராவிட கொள்கையை பற்றி பேசுவார், எல்லாமே பேசுவார். ஆனால் இவன் மகளை மட்டும் வந்து வெளிநாட்டில் தான் படிக்க வச்சு ஒரு ஹை கிரேட்டில் வந்து வளர்ப்பார். அப்போ வந்து அவர் ஊழலின் பெருசாலின்றது தெரியும், சாதிக் பாஷா கொலைக்கு அவர் தான் மூல காரணம்ன்றது தெரியும். அதெல்லாம் நம்ம கலரணும்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு பேச்சுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பேச்சாளர் திமுக, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த சிறந்த பேச்சாளர் என்னும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஏதோ ஒன்று அவங்க வாயில் வந்தது உளறிடுறாங்க. அதுபோல் அந்த mgr பெயரை பயன்படுத்தி மென்டல்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய தப்பு, வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அதுக்கு பதில்னு சொல்லிட்டு அதே முறையில் வந்து பதில் சொல்வதும் சரியானது அல்ல.
இல்லை, திமுகவில் முதல் முறையில் இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த பல பேர் வந்து இதே மாதிரி தானே பேசிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, திமுக நீங்கள் இன்னைக்கு இல்லை, அண்ணா காலத்துலேருந்து அப்படி தான். நீங்கள் இதே அண்ணாவை பற்றி வந்து பானுமதி ஒப்பிட்டு காங்கிரஸ்காரங்க பயங்கர பிரச்சாரம் பண்ணாங்க. பானுமதிக்கும் அண்ணாவுக்கும் தொடர்பு இருக்குது, பானுமதிக்கும் அண்ணாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ அண்ணா என்ன சொல்லிட்டாரு, நான் இதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது சீரணி அரங்கத்தில் பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்லுவோம். கூட்டம் அலையும் போது ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஏன்னா அண்ணா பதில் சொல்கிறேன்னாரு பானுமதியை பற்றி, எனக்கு பானுமதிக்கு என்ன தொடர்புன்னு பானுமதி சொல்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டம் அலையும் போது இவர் தேர்தல் பிரச்சாரத்தை முழுக்க பேசி முடிச்சுட்டு, இப்போ நீங்கள் இவ்வளோ பேரும் அமைதியாக எதுக்காக உட்காந்துருக்கீங்கன்னா, எனக்கும் பானுமதிக்கு என்ன சம்மந்தம்னு கேட்கத்தானே உட்காந்துருக்கீங்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவள் படித்தாண்டா பத்தினி மேலே நான் முற்றும் துறந்த முனிவர் இல்லைன்னு சொல்லி போனார். அப்போ திமுகவை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து சர்வசாதாரணமாக வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. மேடைகளில் வந்து தீப்பொறி ஆறுமுகன் ஒரு பேச்சாளர் இருந்தார். அவர் வாயை திறந்தாவே அப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். ஜெயலலிதா பற்றி பேசிட்டு டக்குன்னு தண்ணி குடிப்பார், இல்லை யார்கிட்ட அப்படியே பேசிட்டு ஐயோ எது நல்லா பேசிட்டு இருந்தேன் விட்டுட்டேன், எங்கே விட்டேன் எங்கே விட்டேன்னு கேட்பார். அதை கூட்டத்தை பார்த்துட்டு எங்கே விட்டேன் எங்கே விட்டேன்னு அதுக்குள்ள ஒரு நாலு பேர் சொல்லுவான், ஆ ஜெயலலிதா விட்டீங்க ஜெயலலிதா. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருவருக்கத்தக்க பேச்சுக்களை வந்து அது வந்து திமுக வந்து அங்கீகரிச்சிருக்காரு மேடை பேச்சுக்கு.
அதாவது ஜெயலலிதா பற்றி பேசி விட்டுட்டு அவராக என்ன பண்ணுவார், டைம் வேஸ்ட் பண்ணுவார். சும்மா அப்படி இப்படி பண்ணிவிட்டு டக்குன்னு எங்கே விட்டேன் அப்படின்னு கேட்பார். அப்போ இங்கே விட்டேன் அப்படின்னு. இப்போ அதே பாணியில் தான் வந்து தயாநிதி உதயநிதி வந்து பேசினார். விட்டா உள்ளே போயிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி பேசி அதுக்கப்புறம் அது கண்டனங்கள் வந்த உடனே
எடப்பாடியையும் சசிகலாவையும்
அதை அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் பொது தளத்தில் அது ஒரு விவாத பொருளாக போகும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். ஆனால் திமுகவுக்கு அது சர்வசாதாரணமாக இருக்குது. ஆர்எஸ் பாரதி எடுத்துங்க, அடிக்கடி எதனா ஒன்று பேசுவார். கலைஞர் இல்லைன்னா தலித்துகள்லாம் வந்திருக்க மாட்டாங்க. ஏன் முஸ்லீம்கள் கூட இந்த இப்படி தான் சொல்லுவாங்க, முஸ்லீம்களை பற்றி அப்படி தான் சொல்லுவார். நாங்கள்லாம் இல்லைன்னா தமிழ்நாட்டில் நீங்கள்லாம் அப்படி என்ன, நாங்கள் இவனுங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம செத்தா போயிட்டு இருப்பாங்க. திராவிட கொள்கை என்பது பாசிசத்துக்கு எதிரானது. அதே நேரத்தில் திராவிட கொள்கையை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்க முடியுமா? முடியாது. கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. முஸ்லீம் வந்து கடவுள் இல்லைன்னு என்றைக்குமே சொல்ல மாட்டான். புரியுதுங்களா? ஆனால் இந்த பாசிசத்துக்கு எதிராக அவங்க அந்த திராவிட கொள்கை இருக்கிறதுனால எதிரிக்கு எதிரி நண்பன்ன்றதுனால அப்படியே ஓடுது கதை, அவ்வளோதான். அதுக்காக வந்து திராவிட கொள்கையை முஸ்லீம்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா திராவிட கொள்கை என்பது கடவுள் இல்லை என்பது. கடவுள் இல்லை என்று சொல்பவன் முஸ்லீமே இருக்க முடியாது. புரியுதுங்களா? இப்போ நிறைய முரண் இருக்குது. அப்போது இவங்க இந்த திமுகவை பொறுத்தவரையில என்ன சொன்னால், ஏதோ ஒன்று அடித்து அடிக்கடி ஒரு விஷயங்கள். ஏன்னா இது இன்னைக்கு இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க வந்து அப்படிதான் ஒரு பிரச்சாரம்.
குறிப்பாக அந்த ராதாரவி வந்து நயன்தாராவை குறித்து சொல்லும் போது தான் அவர் வந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு குஷ்பு பற்றி விமர்சிச்சாங்க. இது தொடர்ந்துகிட்டே வருது தானே, இது பட்டியலின மக்களை
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நயன்தாரா பற்றி சொன்ன உடனே உதயநிதி கோவம் வந்து உடனே இவரை நீக்கினார், யாரை, ராதாரவியை.
ராதாரவி.
அதேமாதிரி குஷ்புவை பற்றி சொன்னதுக்காக வந்து நீக்கிட்டீங்க. அது போல் மற்றவங்களை பற்றி சொன்னதை மட்டும் ஏன் அமைதி காக்குறீங்க? நயன்தாராவுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு, குஷ்புக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், நயன்தாராவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கறது இல்லைன்ற கேள்வி எழுதா இல்லைங்களா? ஓ ஆராசா இது பேசணும்னு சொன்னால் கண்டிக்கணும், தலைமை கண்டிக்கணும். ஏன் அவரை பற்றி பேசுனீங்க, தேவையற்றது அப்படின்னு சொல்லியிருக்கணும். பா ஆர்எஸ் பாரதி பேசுனாருன்னா ஏன் அப்படி பேசுகிறேன்னு கண்டிக்கணும்.
பொன்முடி அவர்கள் வந்து நீ எசிதானமா அப்படின்னு ஒன்று பட்டியலினத்தை பற்றி பேசியிருந்தார். அதன் பிறகு வந்து நீங்கள் வந்து இந்த ரோட்டில் நடந்து வர்றதுக்கு நான் காரணம் வந்து திராவிடம் நாங்கள் போட்ட பிச்சை தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். பொன்முடி அவர்களும் பேசியிருக்காரு. மற்ற அமைச்சர்கள் ம மற்ற தலைவர்கள் இதே அளவுக்கு பேசிட்டு இருக்கும்போது பேச்சாளர்களும் அப்படி தானே பேசிட்டு இருக்காங்க.
இல்லை அவங்க இல்லை அவங்க பேசாத ஒன்றே ஒன்று தான், நாங்கள் இல்லாமல் இருந்தால் நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லாமல் இருக்கிறது தான் ஒன்று தான் அவங்க சொல்லலை. மற்றது எல்லாமே சொல்லிட்டாங்க. திராவிட கழகம் என்பது ஒரு கொள்கை ரீதியான ஒரு கூட்டம், கொள்கை ரீதியாக ஒரே இது பார்ப்பன எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு என்பது. அந்த திராவிட கொள்கையிலிருந்து வேறுபட்டு திமுகன்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி வந்து ஆரம்ப காலகட்டங்களில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டான் அடிமை வந்து அறிவிக்கப்படாமலே இருந்தது. ஏன்னு சொன்னால் ஓட்டு கேட்கக்கூடிய வேட்பாளர்கள் ஓட்டு கேட்கக்கூட பட்டியலின மக்கள் உள்ள பகுதிகளோ அல்லது ஏழை மக்கள் உள்ள பகுதிகளிலையோ போய் ஓட்டு கேட்க மாட்டாங்க. அப்படியே போய் மேட்டுக்குடி மாரி அப்படியே அந்த வாகனத்தில் அப்படியே போய் கைப்பட்டால் ஓட்டு போட்டுடணும். அதை மீறி அந்த திமுகன்னு ஒரு கட்சி அண்ணா ஆரம்பித்து அந்த பட்டியலின மக்களாக இருக்கட்டும், அந்த ஏழை மக்களாக இருக்கட்டும், குடிசைகளாக இருக்கட்டும், வீடு வீடாக போய் அம்மா வணக்கம்மா, நான் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்க வந்திருக்குமா, எனக்கு இந்த வாட்டி ஓட்டு போடுங்கம்மா இப்படின்னு சொல்லி அந்த ஓட்டு பிரச்சாரம் பண்ணாங்க பார்த்தீங்களா? அது தமிழக மக்களுக்கு மத்தியில் எப்படி ஆயிடுச்சுன்னா அது ஒரு விசித்திரமாக தெரிஞ்சு. இது நாள் வரலையும் நம்மளை போன்ற குடிசைவாசி பக்கத்தில் ஒரு வேட்பாளர் கூட அருகா அணுகாமல் இருக்கும்போது இப்படி நம்மளை வந்து அணுகிறாங்களேன்னு சொல்லி அப்போ தான் திமுகவுக்கு வந்து சார சாரையாக போய் ஓட்டை குத்தோ குத்தோன்னு குத்தி விட்டானுங்க. அப்போ தான் காங்கிரஸ் உணரும். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து ஒரு கார்பரேட்டு, இன்றைக்கி கார்பரேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் அப்போ வந்து ஒரு பண்ணையாருடைய அவங்க அவங்க அவங்களை சார்ந்தவங்க தான் அந்த வேட்பாளர்களாக வருவாங்க. அவங்க வந்து ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளெல்லாம் போக மாட்டாங்க, யாருக்கும் வணக்கம் கூட சொல்ல மாட்டாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க, ஓட்டு. அதை மீறி திமுக இறங்கிச்சு பார்த்தீங்களா? அப்போது திமுகவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றி கூட சாதாரணமாக நீங்கள் பார்க்க முடியாது திமுக கிடைச்ச வெற்றியை. ஏன் சொன்னீங்கன்னா, இந்தியாவிலே ஒரு மாநில கட்சி தன்னிச்சையாக உருவானது ஃபர்ஸ்ட் டைம் திமுக. மற்ற இப்போ நீங்கள் வந்து முலாயம் சிங் யாதவ் கட்சி கூட காங்கிரஸ்லேருந்து விலகி முலாயம் சிங் கட்சி ஆரம்பிச்சார், விலகி அப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சி அது இதுன்னு சொல்லி அப்புறமா தான் ஆரம்பிச்சு. இதேமாரி வெவ்வேறு கட்சியிலேருந்து பிரிஞ்சு தான் கட்சிகளை மாநில கட்சிகள் உருவாயிருக்கும். திமுக மட்டும்தான் தன்னிச்சையாக காங்கிரஸ் கொள்கைக்கு எதிரான கொள்கையோடு ஒரு கட்சி உருவாகி இந்தியாவிலே அது மட்டும் இல்லை, முதல் அமைச்சரவையில் ஒரு பிராமணர் கூட இல்லாத அமைந்த இந்தியாவிலே ஒரு அமைச்சரவைன்னா தமிழ்நாட்டில், அதுவும் திமுக ஆட்சியில் நடந்த இதுதான். அப்படி அண்ணா இருக்கும் பொழுது உண்மையிலே அந்த கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு கூட ஒரு வருஷம் தான் அவரால் முதல்வராக இருக்க முடியுது. அதுக்கு மேலே அவர் இறந்துட்டாருன்னு வைங்க, ஒரு வருஷம்தான் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு திமுகவில் வந்து இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆயிடுச்சு.
இல்லை, முதல்ல வந்து பெண்களுக்கு பெண் உரிமைங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க திமுகவில், பெண்களுக்கு எதிராக தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி பட்டியலினத்தவருக்கான ஆதரவான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் தரக்குறைவாக தான் பேசுகிறாங்க. இவங்க வந்து சமூக நீதி சமூக உரிமையெல்லாம் பேசுறது திமுக சரியா?
இல்லை, சமூக நீதி சமூக உரிமை எல்லாமே பேசுகிறாங்க. பேசுகிறாங்கன்னும் போது இன்றைய திமுக அதுக்கு சரியான ஒரு கட்சியாக தெரியல எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த கட்சிக்கு வந்து சமூக நீதியும் இல்லை, சமநீதியும் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா அவங்க கட்சியிலே வந்து குறைஞ்சது ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணுறவனுக்கு கூப்பிட்டு வந்து எம்பி ஆக்குறாங்க. அந்த கட்சியில் வந்து போஸ்டர் ஒட்டி தெருவில் கொடி பிடிச்சி போராட்டம் பண்ணி ஒரு நிலைக்கு வந்திருக்கக்கூடிய எந்த தொண்டனுக்கும் அந்த மாதிரி உரிமைகள் மறுக்கப்படுது. அப்படியே மீறி கட்சிக்காரன் வந்து சீட்டு வேணும்னு கேட்டான்னா எவ்வளோ கட்சிக்கு டொனேஷன் கொடுக்குறேன்? ஐயா பத்து கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன் கட்சிக்கு. எவ்வளோ செலவு பண்ணுவேன்? ஒரு இருபத்தஞ்சி கோடி ரூபாய் செலவு பண்ணுவேன். அப்போ அந்த மாதிரி நபர்களாக இவங்க என்ன பண்ணுறாங்க, வேட்பாளர் தேர்வில் வந்து தேர்ந்தெடுத்து தான் வேட்பாளரை நிறுத்துகிறாங்கன்னும் போது, அப்போ இவங்க சமூக நீதி, சமநீதி இதெல்லாம் வந்து எங்கே சொல்லளவுக்கு தான் ஏட்டுச் சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. அதே போல் தான் திமுக வந்து அந்த சொல்லளவில் தான் அந்த சமூக நீதியெல்லாம் இருக்கே தவிர செயல் வடிவமாக இல்லை. அதனால தான் அவங்க அந்த வெற்றி பெற்று வந்த பிறகு வந்து, ஏன் நாங்கள் இல்லைன்னா நீ எல்லாம் வந்து நடந்து ரோட்டில் நடந்தே இருக்க மாட்டேன், இப்படி சொல்லாடலும், என்ன பஸ்ஸில் காசு வாங்காமல் தானே ஃப்ரீயாக இதுன்னு ஓசியில் தானே போகிற அப்படின்ற வார்த்தைகளும், இதெல்லாம் என்னென்னா மேட்டுக்குடி உடைய அதிகார தோணியான பேச்சுக்கள் இது.
தமிழ்நாட்டில் வந்து மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இருபத்தி மூணு மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க, என்ஐஏ சோதனை நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதெல்லாம் விட்டுட்டு திமுகவும் அதிமுகவும் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? தேர்தல் வர நேரத்தில் வந்து மற்ற பிரச்சனைகளை பத்தி பேசாம இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து ஏன் இப்போது மத்திய அரசு எதிர்க்கணும் இல்லையா, பாசிச அரசு. இன்றைக்கி கூட முஸ்லீம்களில் வந்து இன்றைக்கி கூட பத்து இடத்துக்கு மேலே வந்து என்ஐஏ சோதனை பண்ணி கோவை கோவையை சேர்ந்த பொள்ளாச்சியில் வீடு இருக்குது அவருக்கு, பொள்ளாச்சியில் வீட்டில் இருந்த ஒரு மார்க்கறிஞர் அப்துல் ரஹ்மான் உமரி என்பவரை கைது செய்து விசாரணைக்கு அழைச்சி போயிருக்காங்க என்ஐஏ. அப்போ நீங்கள் பாசிச பாஜகவுக்கு எதிர்ப்பு தானே, இது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் வந்து ஏன் அனுமதிக்கிறீங்க? என்ஐஏக்கு வந்து சொல்லணும், என்ன நீ பாட்டுக்கு வர, யாரோனா கூப்பிட்டு போகிற, யாரோனா கைது பண்ணுற.
இல்லை, அந்த அதிகாரம் இருக்கிறதுனால தானே வராங்க.
அப்போது
அந்த அதிகாரம் இருக்குல்ல என்ஐஏக்கு?
அப்போது நீ அந்த அதிகாரத்தை மாநில அரசு, இது மாநில கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான செயல், இதை வன்மையாக கண்டிக்கிறோம். என்ஐஏ இப்படி தன்னிச்சை அப்படியே என்ஐஏ யாராவது விசாரணை பண்ணுறதுக்கோ இல்லை கைது பண்ணுறதுக்கோ முன் வந்தால் காவல்துறையை அணுகி அந்த முழு விவரத்தை செலுத்தி அதன் பிறகுதான் கூட்டு போகணுன்ற ஒரு உத்தரவு போடுறதுக்கு திமுக தில்லு இருக்கா சொல்லுங்க?
இல்லை,
தில்லு இல்லை. ஆனால் இவங்க பாசிச எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு.
இப்போ தொடர்ந்து வந்து திமுகவும் அதிமுகவும் இதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது மக்களோட பிரச்சனையை பத்தி பேச பட மாட்டாது தானே, அந்த மாதிரி தானே இருக்கு தமிழ்நாடு.
இல்லை, இவங்களுக்கு என்றைக்குங்க மக்களை பற்றி நினச்சிருக்கானுங்க. மக்களை பற்றி நினச்சிருந்தாங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்து எதிர்த்தாங்க இல்லையா, ஸ்டெர்லைட்டு போராட்டத்தை ஆதரித்தாங்க, அப்புறம் வந்து விமான விரிவாக்கம் அதை ஆதரித்தாங்க, பரந்தூர் விமான விரிவாக்கத்தை எதிர்த்தாங்க.
பரந்தூர்.
இப்போ ஆளுங்கட்சியை மாறினதுக்கு பிறகு அதெல்லாம் ஆதரிக்கிறாங்க. அந்த போராட்டங்களை பிற மக்கள் கலந்து கொள்ளாத அளவுக்கு அடக்குமுறை கொண்டு யார் போனாலும் கைது செய்வது, வழக்கு தொடுவது, இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. அப்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு செயலும், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு செயலும் செய்கிறது தான் திமுகனுடைய காலங்காலமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்து.